Hello guys, welcome to cricket Thakavalgal. India versus England முதலாவது டி டுவெண்ட்டி போட்டி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம முகமது சமி அவர்கள் கிட்டத்தட்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்திய அணியில் வந்து ஸ்குவாடில் இடம் பிடிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப நாளாகவே இன்ஜூரியில் வந்து தவிச்சிட்டு இருந்த சமி அவர்கள் கம்பேக் பண்ணி ரஞ்சி ட்ரோஃபி ஆடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் டொமஸ்டிக் கிரிக்கெட் எல்லாத்தையுமே ஆடிட்டு ஸோ நான் ஃபிட்னஸாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு இப்போ வந்து இந்தியன் டீமுக்குள்ள ஸ்குவாடில் இடம் பிடிச்சிருக்காரு. இப்போ England versus India T twenty series ஐந்து போட்டிகள் கொண்ட தொடருக்கு முகமது சமி அவர்களை வந்து தேர்வுக்குழு வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. ஸோ மீண்டும் கம்பேக் பண்ணி வந்திருக்காரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் விளையாடினார் அவர். கடைசியாக இப்போ தான் மீண்டும் இந்திய அணிக்கு வந்து விளையாட போறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனில். ஸோ இந்த டி டுவெண்ட்டி போட்டியில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது, கம்பேக் பண்ண போறாரா அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா முகமது சமி வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ரோபிக்கே வந்து அவர் ஃபிட்னஸாக இருக்காரு. ஸோ அவரை வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ஒரு ரெண்டு டெஸ்ட் போட்டிக்கு அவர் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் இருந்ததாக சொல்லப்பட்டது. பட் அதெல்லாம் வந்து அவங்க பொய்யான முறையில் தான் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிய வந்தது. ஸோ சமி அவர்களை கொண்டு போயிருந்தால் அங்கேயே மருத்துவர்கள் கண்காணிப்பில் வச்சு அவர் வந்து ஃபிட்னஸாக இருக்காரா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவரை வந்து கடைசி மேட்சில் போட்டிருந்தா கண்டிப்பாக வெற்றி நமக்கு உறுதியாக இருக்கும். இது வந்து அந்த இடத்துல மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சமி அவர்கள் எப்போ வருவார்? பும்ரா ஒருத்தரே வந்து கஷ்டப்பட்டு இருக்காரு. அவருக்கு சப்போர்ட்டிவான ரோலில் வந்து ஒரு பவுலர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். முகமது சிராஜ் அவர்கள் ஒரு கட்டத்தில் நல்லா தான் போட்டுட்டு இருந்தார். பட் இருந்தாலுமே இப்போ வர வர வந்து என்னதான் பவுலிங் போட்டாலுமே விக்கெட் வந்து அவருக்கு அதிகமாக விழுறதில்ல. ஸோ பும்ரா மட்டுமே ஒரு ஹண்ட்ரடாக வந்து கஷ்டப்பட்டு போட்டிருக்கிறதுனால தான் அவருக்கு இப்போ பெரிய இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. அவர் போனதுக்கப்புறம் நம்ம சமி அவர்கள் மீண்டும் கம்பேக் பண்ணி உள்ளே வந்திருக்காரு. ஸோ இந்த இங்கிலாந்து சீரீஸில் அவருடைய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது, அவருடைய ஃபிட்னஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக தான் அதை வந்து இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாடுக்கே வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு தொடர் ஐசிசியான சாம்பியன்ஸ் ட்ரோபி தொடர் வந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்திய அணிக்கு மூன்று போட்டிகள் அதில் முக்கியமான போட்டிகள் வந்து இருக்குது. ஸோ அதனால் சமியுடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவு வந்து ஒரு தாக்கத்தை இந்திய அணிக்கு கொடுக்கும் அப்படின்றதுக்காக இப்போ அவர் வந்து டச்சில் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இப்போ இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்க போகுது. அவருடைய பவுலிங் எப்பவுமே வந்து நமக்கு ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டாக இருந்திருக்கு இந்தியன் டீமுக்கு. ஸோ கண்டிப்பாக அவர் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் அவர் வந்து ஃபிட்னஸாக இருக்காரா அப்படின்றத தெரிஞ்சிடும். ஏன்னா இருபது ஓவர் மேட்ச்ன்றதுனால நாலு ஓவர் கம்பல்சரியாக போடணும். ஸோ அந்த நாலு ஓவரில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கிளியராக தெரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ அந்த ப்ராக்டிஸ் போட்டியில் சும்மா அசுர வேகத்தில் சமி அவர்கள் பந்து வீசிட்டு வந்துட்டு இருக்காரு. சும்மா டெம்புகளை வந்து சிதற விட்டுட்டு இருக்காரு. பேட்ஸ்மேனாலே உள்ள நெட்ஸ் உள்ள நிற்க முடியல, அந்த அளவுக்கு தரமான பவுலிங் வந்து போட்டுட்டு இருக்காரு. சும்மா ஸ்விங் இந்த பக்கம் அந்த பக்கம் சும்மா வளைச்சு வளைச்சு சும்மா பவுன்ஸாக வந்து அடிச்சு தள்ளிட்டு இருக்காரு. அதனால தான் இன்னைக்கு எல்லாருமே அவரை பார்த்தா பயப்படுறாங்க. ஸோ நெட்ஸ்லேயும் வந்து எல்லா பேட்ஸ்மேன்களும் பயப்படுற அளவுக்கு அவருடைய பவுலிங் தரமான இருக்கு. ஸோ அப்போ வந்து ஃபிட்னஸும் பக்கவாக இருக்கு. ஸோ இந்த டி டுவெண்ட்டி ஸ்கோரில் ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்க போறாரு. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. முகமது சமி அவர்கள் மீண்டும் இந்திய அணிக்கு கம்பேக் பண்ணதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அவருடைய அசுர வேகம் வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் மிகப்பெரிய அளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா இல்லையா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.